ഈ പഞ്ചായത്ത് ഭരണം യു ഡി എഫ് വന്നാൽ അത് ചേർന്ന് ചിപ്പ് ലൈനുകൾ കൊണ്ടുവന്ന് ടൂറിസം വികസനം ഉറപ്പായിട്ട് കൊണ്ടുവന്നു താലൂക്കാസ്ഥാനമായ ദേവുളം ടൗൺ വാർഡിൽ ഇത്തവണ കടുത്ത മത്സരത്തിനാണ് കളമെടുക്കുന്നത് യു ഡി എഫ് സ്ഥാനാർത്ഥിയായി മത്സരിക്കുന്നത് മൈക്കിളാണ് ഉറപ്പാ വിജയം ഉറപ്പാ ദേവുളത്തിന് ഒരു അമ്പത് വർഷ കാലമായിട്ട് ഇവിടെ എൽ ഡി എഫിന്റെ സിറ്റിംഗ് സീറ്റാ അത് മറികടക്കാനായിട്ട് കളിഞ്ഞ ഇലക്ഷനെ കൂടെ ഞങ്ങൾ ഒരു ഏഴ് വോട്ടിലെയും ഞങ്ങൾ സ്ഥാനാർത്ഥി തോറ്റത് ഈ പ്രാവശ്യം അത് ഞങ്ങൾ മുമ്പോട്ട് പോയി ഞങ്ങൾ ജയിച്ച് ഈ ദേവികുളം വാർഡില് ഞങ്ങൾ ഉറപ്പായിട്ട് ജയിക്കും ഫുൾ പേര് മൈക്കൽ രാജ് ദേവികുളം ഗ്രാമപഞ്ചായത്ത് പണി രണ്ടാം വാർഡില് യു ഡി എഫ് സ്ഥാനാർത്ഥിയായി ഞാൻ ഇവിടെ മത്സരിക്കുന്നു ഏൽപ്പിച്ചിരിക്കുന്നത് അത് എങ്ങനെ നിറവേറ്റും പാർട്ടി പറഞ്ഞത് നിറവേറ്റാനായിട്ട് ഇവിടെ സാധാരണക്കാരനെടുത്ത് ഞാൻ ഞാൻ ഓ കൂടാറോളിച്ചിട്ട് ഓടിക്കേറ്റീസിനെ ഞാൻ അവിടെ ജനിച്ച് വളർന്നതല്ല ഞാൻ ഇവിടെ വന്ന എൻ്റെ പാർട്ടി എനിക്ക് സാണം എല്ലാം കൊടുത്ത് ഈ ദേവുളളത്തിലെ പ്രവർത്തനം ചെയ്ത് കിട്ടി ഇരുപത് വർഷമായിട്ട് ഞാൻ ഈ ദേവുളം ടൗണിലെ ഈ ഈ വാർഡിലെ ഞാൻ ഇതിനകത്ത് ഞാൻ ജോലി ചെയ്ത് വരുന്നുണ്ട് പൊതു രാവിലെ ഏഴ് മണി മുതൽ വൈകുന്നേരം ഏത് സമയം വരയ്ക്കും ഞാൻ ഈ ജനങ്ങൾക്കകെ എല്ലാ കാര്യത്തിലും ഞാൻ ഇടപെടുന്നു ഈ പ്രചരണിച്ചോ പ്രചരണം ആരംഭിച്ചു ഇത് ഞങ്ങള് എഴുപത് ശതമാനം പൂർത്തിയായി ഈ പ്രചരണം ആരംഭിച്ചതോടെ ഈ ജനങ്ങളിലേക്ക് എത്തുമ്പോൾ എങ്ങനെയാണ് അവർ സ്വീകരിക്കുന്നത് ജനങ്ങളിലേക്ക് എത്തുമ്പോൾ ഇവിടെ വന്ന് പക്ഷപാതമുണ്ട് ഈ പഞ്ചായത്ത് எல்டிஎப பஞ்சாயத்து வந்த எ கே மணி எம்எல்ஏ உள்ள காலத்திலேயா தேவம் கிராம பஞ்சாயத்து உருவாக்கப்பட்டது அதுல இருந்து இப்ப வரைக்கும் தேவம் கிராம பஞ்சாயத்து காங்கிரஸ் பார்ட்டி யு டிஎஃப் கிட்டுள்ள அப்ப ஈ பிராசம் உரப்பாய்ட்டு தேவம் கிராம பஞ்சாயத்து யுடிஎஃப் எடுக்கோ நிலவில் ஜெயிச்சு வந்தா எந்த விகசன பிரவர்த்தனப்பட நி தேவுளம் பொறுத்தளவுக்கு தேவம் தாலுக்கா தலச தலசான ஈ தாலுக்கிலே எல்லா வில்லேஜும் தேவம் தாலுக்கா விசா இவடைய தேவத்திலே உள்ளே അത് ഈ പന്ത്രണ്ടാം വല്ലയുണ്ട് കളക്ടർ ഹൗസില് മുതൽ എല്ലാ ആഫീസും വരയ്ക്കും ഇവിടെ ഉള്ളു അപ്പൊ ഈ ആഫീസുകളിലെ വികസനം മാത്രമേ ഇല്ല ഇവിടെ സാധാരണക്കാർ കിട്ടത്തിട്ട അഞ്ച് കാളനി പാഹതമുണ്ട് അഞ്ച് കാളനി പാവപ്പെട്ടവർ പല വർഷത്തിന് മുമ്പ് കിട്ടത്തിട്ടവർ മൂവായിരം രൂപ ജനങ്ങൾക്ക് ധനസഹായം കൊടുത്ത് അന്ന് കർണാകര മുഖ്യമന്ത്രി ഉള്ള കാലത്തിലെ കെട്ടിക്കൊടുത്ത വീടുകളാണ് ഇതുവരെ ഈ വീടുകളെ മാറ്റി ഇതുവരെ പുതിയതായിട്ട് നിർദ്ദേശിക്കൊടുത്തിട്ടില്ല അവർ അതുകൊണ്ട് ലൈഫ് മിഷൻ கட்டம் கட்டாய் கொடுக்குன்னு சொல்லி எல்டிஎபி சர்க்கார் வந்து பத்து வருஷாய் தொடர்ந்து தொடர்ந்து பத்து வருஷங்கள்ட்டு ஒரு ஆளுக்கும் கூட இது இதுவரைக்கும் லைஃப் மிஷனில் வீடு கொடுத்துட்டா கழிஞ்ச வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுமார் எழுபது குடும்பங்களுக்கு தேவகுளம் காலனி தேவகுளம் பாகத்தில் லைஃப் மிஷன் அறுகத்தப்பட்டவருக்கு அவர் லிஸ்ட் எடுத்து இது இதுவரைக்கும் ஒரு ஆளுக்கு அவர் தந்துட்டில் காரணம் ரெண்டாயிரம் எண்பத்தி ஆறில் கொடுத்த காலனி வீடுகளா ஆனால் இதுவரைக்கும் என்ஓசி ரெவன்யூ என்ஓசி என்ற பெயரில் இப்படத்துள்ள எழுபது குடும்பங்களும் அவர் இதுவரைக்கும் நிறுத்தி வச்சிட்டு அவர் வீடு இதாயிட்டல ஏது சமயம் எழுபது வீடுகளும் தாள் விழுந்து பொஞ்சி பல குடும்பங்களுக்கும் பிள்ளைய சமயம் மழகாலம் வரும்போது இது பாதிப்பு உண்டாகும் ஜீவன் பலி உண்டாகிறதுக்குள்ள ஒரு வாய்ப்பு உண்டு அதுபோல ஒரு அம்பத்தெட்டு அறுபது குடும்பங்களுக்கு தகரம் சீட்டு போய் அதுவும் உண்டு அது லிஸ்டில் கலைஞர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தாலில் மாத்தம் அவர் எக்ரிமெண்ட் வைக்காண்டு பத்தெல்லாம் எல்லாம் மீடி வச்சிட்டு இது வரைக்கும் ஆளுக்கும் அவர் இதுவரைக்கும் அவர் ஆ லோனும் கொடுத்துட்டும் அதேமாதிரி எம்எல்ஏ உள்ள காலத்தில் இவ்வளோ ஒரு டூரிஸ்டம் மூணு ஏக்கரில் இவ்வளோ ஒரு பொட்டானி தொடங்கி இதுவரைக்கும் எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் பரணம் ஆறிலே எம்எல்ஏ எ கே மணி போய பிற்பாடி அடுத்து எல்டிஎஃப் பண்ணணமா எல்டிஎஃப் எம்எல்ஏவா இது வரைக்கும் அதோட அடைச்சு மனப்பூர்வமாக ஆஹ் டூரிசம் டிப்பார்ட்மெண்ட் ஆ ஆஹ் காடு பிடிச்சு நிறுத்தி நாங்கள் கிடக்காய்டு கிராம பஞ்சாயத்தும் ஜில்லா பஞ்சாயத்தும் வந்த ஆ நாங்கள் உறப்பாய்ட்டு ஆ டூரிசம் ஆ நாங்கள் உட்காடம் செய்யும் தேவிகுளம் மூணாறு மாதிரி தெய்வளம் பஞ்சாயத்து இல்ல நாங்களுக்கு இறச்சப்பாரியம் சர்க்காரு ஆஃபீஸ் மாத்தமே உள்ளு இவட வந்து தம் துறத்து வந்த ஆளுக்கா வந்தாலே கட வியாபாரிகளும் குறச்சு வண்டிக்காருக்கும் ஓட்டாக்காருக்கும் இவட இத்திரம் துட்சிய வருமானம் கிட்டு இப்படி புறத்தெந்த ஆள் வந்த ஒரு ஆட்டக்கார்டு கூட ஒரு நூறு ரூபா கூட கிட்டாத்த அவச வரணும் கடல் வியாபாரிகளுக்கும் அதுபோல தான் அது கிச்சன் ஜோலி தொழில் ஸ்வீப்பர் தொழிலாளி இவர்களுக்கு எல்லாத்தையும் கிளீனிங் தொழிலாளி ஓரளவுக்கும் சம்பளம் கிட்டாத அவசிய ரிசோர்ட்டாருக்கும் நஷ்டம் வரும் அப்போ அங்கே உள்ள காரியத்தில் வந்தால் விசனம் கொண்டு வரணும் ஞாபகிப்போம் மும்போட்டு வச்சிட்டு இப்படி வந்து டூரிஸ்ட் வேணும் ஈடன் தேவம் பாகத்தில் உத்ம் செய்யணும் அது உரப்பாய்ட்டு செய்யும் ഈ പഞ്ചായത്ത് ഭരണം യു ഡി എഫ് വന്നാൽ അത് ചേർന്ന് ചിപ്പ് ലൈനുകൾ കൊണ്ടുവരുന്നത് ടൂറിസം വികസനം ഉറപ്പായിട്ട് കൊണ്ടുവരും ഇലക്ഷൻ ഞങ്ങളുടെ ഉണ്ട് ഉണ്ട് കുടുംബക്കാരെല്ലാം കൂടെ തന്നെ വിജയം ഉറപ്പ് ഏതായാലും ടൗൺ വാളിന്റെ സിറ്റിംഗ് സീറ്റ് തിരിച്ചുപിടിക്കാമെന്ന പ്രതീക്ഷയിലാണ് മൈക്കൽ രാജ് ഉള്ളത് ഏതായാലും എല്ലാവിധ ആശംസകളും നേർന്നുകൊണ്ടു ക്യാമറമാൻ എ പി രാജുക്കൊപ്പം ബിനീഷ് ആന്റണി കേരള ന്യൂസ് ഇടുക്കി